இது thagaval arangam சமூக ஊடகம். சமீபத்திய அறிக்கையில் அதிகம் சம்பளம் கொடுக்கும் நாடுகளின் பட்டியல் வெளியானது. இதில் முதல் 20 நாடுகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். மாத சம்பளம் டொலரிலும் இலங்கை ரூபா மதிப்பிலும் வழங்கப்படுகிறது. இந்த வீடியோ தயாரிக்கும் பொழுது ஒரு டொலர் 295 ரூபாவாக இலங்கையில் உள்ளது. 20வது இடம் தென்கொரியா, 2243 டாலர், இலங்கை மதிப்பில் 6,61,685 ரூபா. 19வது இடம் ஜப்பான், 2427 டாலர், இலங்கை மதிப்பில் 7,15,965 ரூபா. 18வது இடம் பிரான்ஸ், 2542 டாலர், இலங்கை மதிப்பில் 7,49,890 ரூபா. 17வது இடம் சுவீடன், 2721 டாலர், இலங்கை மதிப்பில் 8,02,695 ரூபா. 16வது இடம் ஆஸ்திரியா, 2724 டாலர், இலங்கை மதிப்பில் 8,03,580 ரூபா. 15வது இடம் ஃபின்லாந்து, 2860 டாலர், இலங்கை மதிப்பில் 8,43,700 ரூபா. 14வது இடம் யூகே, 2924 டாலர், இலங்கை மதிப்பில் 8,62,580 ரூபா. 13வது இடம் கனடா, 2997 டாலர், இலங்கை மதிப்பில் 8,84,115 ரூபா. 12வது இடம் ஜெர்மனி, 3054 டாலர், இலங்கை மதிப்பில் 9,00,930 ரூபா. 11வது இடம் நோர்வே, 3289 டாலர், இலங்கை மதிப்பில் 9,70,255 ரூபா. 10வது இடம் ஆஸ்திரேலியா, 3391 டாலர், இலங்கை மதிப்பில் 10,00,345 ரூபா. 9வது இடம் நெதர்லாந்து, 3494 டாலர், இலங்கை மதிப்பில் 10,30,730 ரூபா. 8வது இடம் UAE, 3498 dollar, இலங்கை மதிப்பில் 10,31,910 ரூபா. 7வது இடம் டென்மார்க், 3538 டாலர், இலங்கை மதிப்பில் 10,43,710 ரூபா.
ஆறாவது இடம் கட்டார், 3982 டாலர், இலங்கை மதிப்பில் 11,74,690 ரூபா. ஐந்தாவது இடம் ஐஸ்லாந்து, 4007 டாலர், இலங்கை மதிப்பில் 11,82,065 ரூபா. நான்காவது இடம் அமெரிக்கா, 4245 டாலர், இலங்கை மதிப்பில் 12,52,275 ரூபா. மூன்றாவது இடம் சிங்கப்பூர், 4989 டாலர், இலங்கை மதிப்பில் 14,71,755 ரூபா. இரண்டாவது இடம் லக்சம்பர்க், 5015 டாலர், இலங்கை மதிப்பில் 14,79,425 ரூபா. முதலாவது இடம் சுவிட்சர்லாந்து, 6096 டாலர், இலங்கை மதிப்பில் 17,98,320 ரூபா. காலப்போக்கில் இதில் மாற்றங்கள் வரலாம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.